வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி எட்டாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எழுபத்தி இரண்டு மணித்தியாலம் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர் ஒருவரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய கம்பக வெளிவெறிய பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இலங்கை இராணுவத்தால் சட்ட ரீதியாக வழங்கப்பட்டது என ஆரம்ப கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நேற்று முன்னதினம் முற்பகல் அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டமை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வு கூறலின்படி எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் அதனை எதிர்கொள்ள தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் ஓய்வு பெற்ற சம்பத் கொட்டுவேகொட இதுகுறித்து கூறுகையில், முப்படைகள், காவல்துறை மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களம் ஆகியவற்றுக்கு இது குறித்து அறிவிக்கப்பட்டு அவர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் அவசரகால மீட்பு பணிகளுக்கு கடற்படை வீரர்கள், விமானங்கள் மற்றும் படகுகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தரவுகளின்படி நாட்டின் கிழக்கு பகுதியில் அலை போன்ற காற்று ஓட்டம் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் இயல்பை விட அதிக மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்த இடர்களை குறைக்கும் நோக்கில் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் அதிகாரிகளால் அவ்வப்போது வழங்கப்படும் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் மேஜர் ஜெனரல் கொட்டுவேகொட கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கையில் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளன என்று போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் இருபது பேரும், சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி இருபத்தி ஏழு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஏழு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி முப்பத்தி ஏழு பேரும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் முப்பத்தி ஒரு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசின் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் அவசரகால சட்டம் தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்படவில்லை என்று அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்தார். அத்துடன் ஊடகங்களை அடக்கி ஆளவும் முற்படவில்லை என்றும் அவர் கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், பேரிடருக்கு பின்னரே நாட்டில் அவசரகால சட்டம் அமல்படுத்தப்பட்டது. மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு தடையாக உள்ள காரணிகளை நிவர்த்தி செய்வதற்காகவே அந்த சட்டம் வந்தது. எனவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதனை தவறாக எமது அரசு பயன்படுத்தவில்லை. கடந்த ஆட்சி காலங்களில் தான் ஊடகங்களுக்கு எதிராக அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டன. எம்மீது ஊடகங்கள் விமர்சனங்களை முன்வைத்தால் கூட அவை பற்றி நாம் கவலை அடைய மாட்டோம். ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்படும் என்று தெரிவித்தார் அமைச்சர் கே டி லால்காந்தா. பொய் வாக்குறுதி அரசியல் வந்த பின்னரேயே இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைய ஆரம்பித்தது. எனவே இனி எவரும் பொய் கூறி ஆட்சியை பிடிக்க முடியாது. இவ்வாறு முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: மன்னர் ஆட்சி காலத்தில் இலங்கையானது தன்னிறைவடைந்த நாடாகவே இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் கடைசி மன்னரின் ஆட்சி காலத்தில் கூட நாடு சிறப்பாகவே இருந்தது. வெளிநாடுகளில் தங்கியிருக்க வேண்டிய நிலை இருக்கவில்லை. சுதந்திரத்தின் பின்னர் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இலங்கை வெளிநாட்டு கடன் பெறவே இல்லை. இரண்டாம் உலக போரின் போது பிரிட்டனுக்கே கடன் கொடுத்தது எமது நாடு. ஆனால் இன்று வெளிநாடுகளை தங்கியிருக்க வேண்டிய நிலை உள்ளது. பொய் வாக்குறுதி அரசியல் கலாச்சாரம் வந்த பின்னரேயே இந்த நிலை ஏற்பட்டது. இனி பொய் கூறி ஆட்சிக்கு வருவது சாத்தியமற்ற விடயமாகவே இருக்கும் என்றார் முன்னாள் அமைச்சர் லக்ஷ்ம கிரியல்ல.
கல்வியும் விளையாட்டும் சிறந்து விளங்கும் சமூகத்தில் போதைப்பொருள் உள்ளிட்ட சட்டவிரோத விடயங்களுக்கு இடமிருக்காது. எனவே கல்வி மற்றும் விளையாட்டு மூலம் போதைப்பொருளை இல்லாது ஒழிக்கலாம் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மடம் பாடசாலையில் நேற்று காலை வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த விளையாட்டு கழகங்கள் மற்றும் கலை மன்றங்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள், ஆற்றுகை பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பிரதி அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய நீர்த்தேக்கங்களை அமைக்க நடவடிக்கை எடுப்பதை விடுத்து வேலணை மண்கும்பானில் ஏற்கனவே இருக்கின்ற சீரமைக்கப்படாத குளங்களை சீர் செய்து தீவகத்தின் நன்னீர் நிலைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீவக முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் பிரதேச சபையின் உறுப்பினருமான சுவாமிநாதன் பிரகலாதன் வலியுறுத்தியுள்ளார். வேலணை சபையில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மண்கும்பானில் ஏற்கனவே பிரதேச சபைக்குரிய ஐந்து குளங்கள் இருக்கின்றன. இவற்றில் இரு குளங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏனையவையும் கடுமையான பாதிப்புகளுடனேயே இருக்கின்றன. இவற்றை சீரமைத்தல் மண்கும்பானின் மழை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைக்கு ஓரளவு தீர்வு காண முடியும். அது மட்டுமல்லாது இது விவசாய தேவைகளுக்கு சாதகமாக அமையும். வேலணைக்கே தண்ணீர் கொடுக்கும் நன்னீர் வளம் மிக்க எமது மண்கும்பானில் மழை நீரை அதிகளவில் சேகரித்தால் மேலும் நன்னீர் இருப்பை மேம்படுத்திக் கொள்ளலாம். அந்த குளங்களுக்கு நிதியை செலவு செய்வது வீண் விரயமற்ற ஆரோக்கியமான ஒரு விடயம். இதை விடுத்து இருக்கின்ற நீர்நிலைகளை கைவிட்டு புதியவற்றை உருவாக்க முயற்சிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரம் சாட்டை பகுதியின் பாதுகாப்பு அவசியமானது. அதற்கான முயற்சி எடுக்கப்படுமானால் அதை வரவேற்போம் என்றார். மத்திய மாகாணத்திலுள்ள பல பாடசாலைகள் மண்சரிவு அபாயத்தில் இருப்பதாக தெரிவித்துள்ள தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுகுறித்து உரிய அதிகாரிகள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. அண்மைய சீரற்ற வானிலையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் நுவரேலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலுள்ள பல பாடசாலைகள் மண்சரிவு அபாயத்திற்கு நேரடியாக முகம் கொடுத்துள்ளது. தர மதிப்பீட்டு அறிக்கையின்படி கண்டி மாவட்டத்தில் கசலக பகுதியை தவிர வேறு எந்த பாடசாலைகளும் பெரிய அளவில் அபாய நிலையில் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சில பாடசாலை வளாகங்களை பொறியியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்த முடியும். ஆனால் அவ்வாறு செய்ய முடியாத பாடசாலைகள் குறித்து கல்வி அதிகாரிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதோடும் அவற்றிற்கு மாற்று தீர்வுகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் உள்ள நூற்றி அறுபது பாடசாலைகளை உள்ளடக்கிய விரிவான மதிப்பீட்டு அறிக்கை ஏற்கனவே கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளின்படி கல்வி அமைச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் ஆசிரே கருணாவத்ன கூறியுள்ளார். அதிக அபாயம் கொண்டதாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகள் குறித்து மேலதிக ஆய்வுகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான சமீபத்திய முடிவுகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் அனைத்து கல்வி அமைச்சருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இத்தாலியில் பலஸ்தீன மக்களுக்கான மனிதாபிமான உதவி என்ற பெயரில் ஹமாஸ் அமைப்பிற்கு சுமார் ஏழு மில்லியன் யூரோக்கள் நிதி திரட்டி அனுப்பியதாக ஒன்பது பேரை இத்தாலி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இத்தாலியின் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு மற்றும் நிதி பிரிவு காவல்துறை இணைந்து நடத்திய அதிரடி சோதனையில் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இந்த புலனாய்வு விசாரணைகள் தொடங்கப்பட்டன. இந்த நிலையில் பலஸ்தீன பொதுமக்களுக்கு உதவும் நோக்கில் நிதி திரட்டப்படுவதாக கூறி ஒரு சிக்கலான நிதி திரட்டும் முறையை பயன்படுத்தி ஹமாஸ் அமைப்புக்கு இவர்கள் பணத்தை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திரட்டப்பட்ட நிதியில் எழுபத்தி ஒரு சதவீதத்திற்கும் அதிகமான தொகை ஹமாஸின் இராணுவ பிரிவிற்கும் தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் குடும்பங்களுக்கும் பயங்கரவாத வழக்குகளில் கைதானவர்களுக்குமான ஆதரவு நிதியாகவும் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது நடவடிக்கைகளோடு சேர்ந்து சுமார் எட்டு மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான சொத்துக்களையும் இத்தாலியா காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். கைதானவர்களில் ஒருவர் இத்தாலியில் உள்ள பலஸ்தீன சங்கத்தின் தலைவராக செயல்பட்டு வந்த ஒருவர் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் நிதி திரட்டும் அமைப்பில் இவர் முக்கியமான பங்கு வகித்ததாக காவல்துறை கருதுகிறது. இருப்பினும் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை அவர் மறுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓபன் சேலஞ்ச் விடுத்த நிலையில் நேருக்கு நேரே விவாதிக்க தயாரென எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களில் ஐந்து சதவீதமாவது அதிமுக ஆட்சியில் நடந்ததா எனவும் அது குறித்து கூற முடியுமா எனவும் சவால் விடுத்தார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் முதலமைச்சர் மேடை ஏறி சவால் விடுத்த கள்ளக்குறிச்சி மாவட்டமே தனது ஆட்சியில் உருவாக்கப்பட்டதுதான் எனவும் அதிமுக ஆட்சியின் சாதனை என்ன என்பதனை கள்ளக்குறிச்சியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி கூறும் எனவும் பதிவிட்டுள்ளார். அதிமுகவின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதையே தொன்னூற்றி ஒன்பது சதவீதமான வேலையாக திமுக அரசு கொண்டுள்ளதாகவும் எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளீர்கள் என கூற முடியுமா என்று வினாவியுள்ளார். பல ஆண்டுகளாக தான் வைத்து வரும் ஓபன் சலன்ஸ் இன்னமும் பெண்டிங்கில் இருக்கிறது என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி மேடையேறி தன்னுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சவால் விடுத்துள்ளார். அதிமுக ஆட்சி பற்றி என்ன கேட்டாலும் பதில் கூற தயார் எனவும் திமுக ஆட்சி பற்றி தனது கேள்விகளுக்கு பதிலளிக்க தயாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஓபன் சலன்ஸில் நீட் ரத்து என்ன ஆட்சி என்பதுதான் எனது முதல் கேள்வி எனவும் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விவசாயிகள் வேடம் போட்டு சிலர் அரசியல் செய்வதாக விமர்சித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடப்பாண்டு கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு விரைவில் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். திருவண்ணாமலைக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருக்கோயிலூர் சாலையில் உள்ள திருவள்ளூர் சிலையில் இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் ரோட் ஷோ சென்றார். சாலையில் இரு புறங்களிலும் கூடியிருந்த தொண்டர்கள் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகத்தின் எதிரே அமைக்கப்பட்டுள்ள வேளாண் கண்காட்சியை முதலமைச்சர் திறந்து வைத்தார். மேலும் ஒவ்வொரு அரங்காக பார்வையிட்ட முதலமைச்சர் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.